தன்னோட வீட்டு கதவை யாரோ தட்டுனாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்த இந்த பையனுக்கு சாவை விட கொடூரமான தண்டனை கிடைச்சிட்டு. அதுக்கு முடியும் சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விக்னேஷ் அப்படிங்கிற பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்போ காலிங் பெல்ல யாரோ அடிச்சிட்டு இருக்காங்க. யாருன்னு போய் பார்க்குறான். பார்த்தா யாரையுமே காணோம். ஒரு கேமரா மட்டும் இருக்குது. அதை எடுத்து பார்க்குறான். அது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அதை வச்சு அவன் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான். அப்படி எடுத்தால் அதில் விக்னேஷ் நிற்கிற மாதிரி தெரியுது. எப்படி இதில் நான் தெரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அதில் ரெக்கார்டான ஒரு வீடியோ தானாகவே ப்ளே ஆகுது. அதில் விக்னேஷ் ஒரு பொண்ணை கொன்னுட்டு புதைக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்ததும் விக்னேஷுக்கு பயம் வந்துட்டு கேமரா அங்கேயே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அங்கே வந்தால் விக்னேஷ் மாதிரி ஒருத்தவன் உடம்பு ஃபுல்லாக பிளட்டாக அடுத்து யாரை புதைக்கலாம் அப்படின்னு கேட்குறான். விக்னேஷ் உடனே அவனை அடிக்கிறதுக்காக போகிறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவனால் கிட்டக்க போக முடியல. ஏன்னா விக்னேஷ் ஆல்ரெடி கேமராக்குள்ள மாட்டிக்கிட்டான்.